சேலத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே டாஸ்மாக்கை அடுத்துள்ள பாரில் பகல் பனிரெண்டு மணிக்கு முன்பாகவே மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவது மிகவும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து நியூஸ் செவன் தமிழின் சேலம் செய்தியாளர் ரியாஸ் அளித்த நேரடி தகவல்களை பார்க்கலாம்.
சேலம் மாநகர பகுதிகளில் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி ஒரு கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நெடுஞ்சாலை மற்றும் மாநில நெடுஞ்சாலை இருக்கிற டாஸ்மாக் கடைகள் அடைக்கப்பட்ட பிறகு தற்போது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சேலம் மாநகர பகுதிகளில் குறிப்பாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பட்ட பகலில் குறிப்பாக பன்னிரெண்டு மணிக்கு முன்பாகவே தற்போது டாஸ்மாக் பார்கள் வந்து செயல்பட்டு இருக்கு. தற்போது நேரடி காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். குறிப்பாக சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாகவே அதே போல எங்கள் செவ்வாய்பேட்டை இந்த பகுதியில் வந்து குறிப்பாக இரண்டு டாஸ்மாக் கடைகள் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. நெடுஞ்சாலை ஓரமாக இருக்கிறதால ஒரு கடை வந்து அடைக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து தற்போது மேலும் ஒரு கடை வந்து இயங்கிட்டு இருக்கு. தற்போது டாஸ்மாக் நேரம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாகவே இந்த பகுதியில் வந்து டாஸ்மாக் கடை, டாஸ்மாக் பார் என்பது செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டாஸ்மாக் கடைக்கு ஒட்டி உள்ள இந்த பார் குறிப்பாக பார்க்கலாம். இந்த பகுதியில் வந்து இந்த குறிப்பாக இப்போ மணி பார்த்தீங்கன்னா அதாவது பன்னிரெண்டு மணிக்கு முன்பாகவே இந்த பகுதியில் வந்து ரொம்ப வெகு ஜோராக வந்து இந்த விற்பனையாக நடைபெற்றுட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் சொல்லுங்க, இங்கே எவ்வளோ நேரம் திறந்துருக்கு அந்த கடை? இது
நாம்
இல்லை, பன்னெண்டு மணி தான் திறக்கணும். இப்போ எவ்வளோ நேரம் திறந்துருக்கீங்க? இது இது எப்படி செயல்பட்டு இருக்கீங்க நீங்கள்? இது
நாம்பளாக பேசினா தான்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இதே போல் பல்வேறு பகுதிகளிலையும் பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்பாகவே இந்த கடைகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த டாஸ்மாக் பா கடை இங்கே ஒட்டி இருக்கு. அதை ஒட்டி உள்ள பின்பகுதியில் வந்து இங்கே வந்து இந்த பார் இங்கே இந்த பார் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து இங்கே வந்து இந்த பார் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறத வந்து நேரடி காட்சிகளை நம்ம வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதே போல் இது வந்து இந்த பார் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாகவே அமைஞ்சிருக்கு. இவர்கிட்ட கேட்கலாம். ஆனால் இங்கே சொல்லுங்க நீங்கள். அண்ணா ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க. இங்கே எவ்வளோ இங்கே எவ்வளோ நேரம் இங்கே வந்து கடை திறந்துருக்கு? இது நீங்கள் எப்போ வந்தாலும் கிடைக்குமா இங்கே?
அதெல்லாம் டெய்லியும் கிடைக்கிறதெல்லாம் என்றைக்கோ ஒரு நாளைக்கு எப்படி திறந்து வைக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இங்கே காலைல எத்தனை மணிக்கு திறந்தாங்க? இது எவ்வளோ நேரம் செயல்படும்? இது
காலையில்
எவ்வளோ நேரம் திறந்துருக்காங்க? எவ்வளோ நேரம் திறந்துருக்காங்க? என்ன சொல்லியிருக்காங்க?
இதெல்லாம் திறக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, வந்து இருக்குது கடை இருக்கிறதுனால திறந்துக்கிறதுனால வந்து சாப்பிட்றாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
இது வழக்கமாகவே இருக்குமா இல்லை எப்பயாவது?
இல்லை இல்லை என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் சார், என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. டெய்லிலாம் திறக்கறதில்ல, என்றைக்கோ ஒரு நாளைக்கு திறக்கிறது, அவ்வளோதான்.
தொடர்ச்சியாக இந்த நாள்தோறுமே வந்து இந்த பகுதியில் வந்து செயல்பட்டாலும் ஆனால் இங்கே வந்து இவர்கள் வந்து எப்பயாவது ஒரு நாள் தான் திறந்துருப்பதா சொல்கிறாங்க. பணி அதாவது டாஸ்மாக் நேரம் வந்து இந்த குறைக்கப்பட்டு இருந்தாலும் வந்து எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதிகளில் வந்து தங்கு தடையின்றி அதாவது குறிப்பாக வந்து சரக்குகள் வந்து விற்பனையாகுது. சார் நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பாக இங்கே என்ன வந்தால் என்ன டைமும் கிடைக்குமா? இங்கே எப்படி இருக்குது இந்த கடை? இது
நான் வெளியூர் சார், நான் வெளியூர். நான் கந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கேஷியர்கிட்ட கந்து வாங்க வந்தேன், அதான் தெரியும். ஆனால் ஏழு மணிலேருந்து கடை திறந்துருக்கு, காலையில் ஏழு மணிலேருந்து.
தொடர்ச்சியாக இந்த திறந்துருக்குமா? எப்படி இது நீங்கள் திறப்பாங்களா?
ஒரு பதினஞ்சு நாளாக இருக்குது. இதுக்கு முன்னே நாட்குள்ள இப்போ பதினஞ்சு நாளாக காலையில் ஏழு மணிலேருந்து இருக்குது.
அரசு அரசு வந்து ஒரு புறம் வந்து அதாவது மதுவை ஒழிப்பதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் வந்து எடுத்து வந்தாலும், அடை மதுக்கடைகளை வந்து திறந்து வந்தாலும், ஆனால் வந்து எங்கு அந்த டாஸ்மாக் பார் எடுத்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மறைமுகமான அந்த விற்பனையானது வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துட்டு இருக்காங்க. இதே போல் இந்த டாஸ்மாக் கடை இந்த இடத்துல இருக்கு, இந்த கடையும் வந்து திறந்துருக்கு. இது எப்படி நடக்குதுங்கிறது தெரியல. குறிப்பாக இந்த காவல் நிலையமும் அருக அருகாமையில் இருக்கு. சில மாவட்ட ஆட்சித்தலைவர் அருகிலேயே வந்து இந்த செயல்பட்டு இருக்கு. இங்கு பார்த்தீங்கன்னா பட்ட காலையிலே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றுக்கணக்கானோர் வந்து இங்கு வந்து மது மது அருந்தக்கூடிய காட்சிகளை வந்து நம்மால் வந்து இங்கே வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில் கூலி தொழிலாளர்கள் நிறைந்த பகுதியாக இருக்குது, நிறைந்த பகுதியாக இருக்குது. ஆனால் ம மதுவை குறைப்பதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்தாலும் இங்கே இருக்கிற பார் உரிமையாளர்கள், அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த பார் டெண்டர் எடுத்தவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் வந்து தங்கு தடையின்றி இந்த மதுகளை வந்து இங்கே விற்பனை செய்ய வேண்டிய காட்சிகளை வந்து நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் Riyaz, news seven Tamil, Salem.